அனைவருக்கும் வணக்கம். உலக நன்மை வேண்டி தொடர்ந்து நூற்றி அறுபத்தி மூணு பௌர்ணமிகளாக இசை விழா நடத்தி வரும் அகனி திரு நடராஜன் சட்டையப்பன் அவர்கள் அவரது குழுவினர்கள் வரும் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி அளவில் காஞ்சிபுரம் மாவட்டம் திருவடிசூலம் நகரில் உள்ள ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் கோவிலில் இசை விழா நடத்தவிருக்கிறார்கள். இந்நிகழ்ச்சியில் வயலின் இசைக்கலைஞராக புவனகிரி ஸ்ரீராம் அவர்களும், மிருதங்கம் மாயூரம் திரு இ கே சுப்பிரமணியன் அவர்களும், மோர்சிங் சென்னை திரு கே ரகுராம் அவர்களும் பங்கு பெறுகிறார்கள். இந்நிகழ்ச்சியை இறையருளோடு இணைந்து வழங்குபவர்கள்
உயர் திரு டாக்டர் எஸ் வி ஜெகநாதன் அவர்கள்,
என் கிருஷ்ணன் மெமோரியல் ட்ரஸ்ட். இவ்விழாவிற்கு அனைவரும் வருகை தந்து இறைவன் அருள் பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம்.